இந்த சமுதாயம் எப்பேற்பட்ட சமுதாயம், எவ்வளவு உயர்வான சமுதாயம், எப்படி பிறந்த சமுதாயம் இந்த சமுதாயம், இதை நாலஞ்சு நாலஞ்சு வருஷமா நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். இப்போ இங்க இருக்கிறவங்களாம் புதுசாக நம்ம பார்க்குறோம். ஒரு சிலர் இந்த ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல வந்து பார்த்து எங்களை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்முடைய வரலாறு முழுமையாக தெரியாத இடமாக தான் நம்ம இடம் இருந்துகிட்டே இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த வரலாறு தெரியாது அப்படின்னு சொன்னால் வருங்காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன சேர்த்து வச்சுட்டு போக போறீங்க? அழியக்கூடிய சொத்தா, இல்லை அவங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கு தடைகளாக இருக்கிற இந்த ஜாதி பிரச்சனையா? எல்லா மாவட்டத்திலும் ஜாதி பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் கூட்டங்கள் அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கிற இடத்துல நீ பெரியவனா நான் பெரியவனான்னு பார்த்து மேலே வர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு இயக்கங்கள் இருக்கு, பாதுகாப்பான ஆட்கள் இருக்காங்க. ஆனால் நம்ம சமுதாயத்தில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அவன் பிரச்சனைக்கு நம்ம ஏன் போறது, அவன் பிரச்சனைக்கு போயிட்டுன்னு சொன்னோம்னா அந்த பிரச்சனை நமக்கு வந்துச்சுன்னா என்ன பண்றது, அப்ப நம்மளை யார் பாதுகாப்பா, நம்மளை யார் துணையா வருவா, இது மாதிரி பயந்து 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 இந்த வாழ்க்கையை பயந்தே சாவறதுக்கு ஒரு நாளாவது மனிதனாக வாழ்ந்துட்டு போறது தான் முக்கியமான விஷயம்.
எடுத்து ஃபுல்லாக எடுத்து வீடியோ கட் பண்ணுவோமா? கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி.
அப்ப அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.